காவல்துறையினுடைய அணுகுமுறை தமிழகத்துல மிக மோசமாக இருக்கு. ஒரு நியாயமான ஜனநாயக நடவடிக்கைகளுக்கு அனுமதி மறுப்பது, நீங்க சென்னை மாதிரியான இடங்கள்லயே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான இடங்கள் சுருங்கி கொண்டே வருகிறது. ரொம்ப மக்கள் நடமாட்டம் இல்லாத, குறுகலான, நெரிசலான அந்த மாதிரி இடங்கள்ல போய் உங்க எதிர்ப்பை தெரிவிங்கன்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. இன்னொரு பகுதி அந்த பிரச்சாரத்துல தமிழக அரசுக்கான கோரிக்கைகள்ங்கிறது இருக்கு. குறிப்பாக காவல்துறையினுடைய அணுகுமுறை தமிழகத்துல மிக மோசமாக இருக்கு. ஒரு நியாயமான ஜனநாயக நடவடிக்கைகளுக்கு அனுமதி மறுப்பது, நீங்க சென்னை மாதிரியான இடங்கள்லயே ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான இடங்கள் சுருங்கி கொண்டே வருகிறது. இப்ப வள்ளுவர் கோட்டத்துல நடத்தலாம்னு இத்தனை காலமா இருந்தது, இப்ப அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரொம்ப மக்கள் நடமாட்டம் இல்லாத, குறுகலான, நெரிசலான அந்த மாதிரி இடங்கள்ல போய் உங்க எதிர்ப்பை தெரிவிங்கன்னு சொல்றது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. அதே போல மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு இந்த காலகட்டத்துல ஒரு பெரிய போராட்டம் நடத்தும் போது கிளம்புன இடத்துலயே அவங்கள கைது செய்வது, வீட்டு சிறையில் வைப்பது, இந்த மாதிரியான மிக மோசமான அணுகுமுறைங்கிறது இருந்தது. நீங்க முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு பொறுப்பு. அதனால முதலமைச்சர் உட்பட கூடுதல் தலையீடு, கவனம் தேவைப்படுகிறது. காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு அது தேவைப்படுகிறது. பல சமயங்கள்ல அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சு ஜெயிலுக்கு கொண்டு போகும்போது அவங்க அவங்க ஃப்ராக்சரோட போறாங்க. அதெல்லாம் எப்படி நடக்கும்? பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான், இங்க கீழே விழுந்துட்டான் அப்படிங்கிறதெல்லாம் நம்பக்கூடியதாக இல்லை. அதனால கைதிகளாக இருந்தாலும் மனித உரிமை என்பது பாதுகாக்கப்படணுங்கிறதையும் நம்ம சொல்றோம். அதனால ஒட்டுமொத்தமாக காவல்துறையினுடைய அணுகுமுறை என்பது மாற்றப்பட வேண்டி இருக்கிறது. அதையும் எங்களுடைய பிரச்சாரத்துல கண்டிப்பாக முன்வைப்போம். அதோட சேர்த்து நிர்வாக ஊழல் அப்படிங்கிறது மிக மிக அதிகரித்துக்கிட்டு இருக்கு. அதனால ஒரு வீடு கட்டணும், அதுக்கு பர்மிஷன் வாங்கணும், அல்லது ஒரு பிசினஸ் பண்ணணும், பர்மிஷன் வாங்கணும்னா அங்கிருந்து தொடங்குது பயங்கரமான ஊழல். அதனால இந்த ஊழல் குறித்த விஷயங்கள்லையும் தமிழக அரசு கூடுதலாக நடவடிக்கை எடுக்கணும், தலையிடணும் அப்படிங்கிறதையும் மக்கள் மத்தியில அமலப்படுத்தக்கூடிய விதத்துல தான் 100 நாள் வேலை உட்பட நாங்க பிரச்சார பயணத்துல கொண்டு போவதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இதை தவிர இப்போ அகில இந்திய அளவில் தேர்தல் ஆணையம் மத்திய தேர்தல் ஆணையம் எல்லா அரசியல் கட்சிகளையும் அழைத்து ஒரு உரையாடல் நடத்தினாங்க. சிபிஎம் தரப்புல அதனுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் MA baby உட்பட 3 பேர் கொண்ட குழு போய் ஒரு எழுத்து மூலமான மனுவையும் தேர்தல் ஆணையர்கிட்ட கொடுத்துருக்கு. அதுல பல விஷயங்கள் நான் விளக்கங்களுக்குள்ள போகல. என்னென்ன அம்சம் குறித்து நம்ம சொல்லியிருக்கோம்னா, EVM செயல்பாடு, அதே போல தேர்தல் நிதி, கார்பரேட்டுகள்கிட்ட இருந்து நிதி பெறக்கூடாது என்பது உட்பட, இப்ப வேட்பாளருக்கு சீலிங் இருக்கு செலவுக்கு, ஆனா அரசியல் கட்சிகளுடைய செலவுக்கு, தேர்தல் செலவுக்கு சீலிங் கிடையாது. அப்ப அரசியல் கட்சியினுடைய செலவுகளுக்கு கூட சீலிங் வேணும் அப்படின்னு இந்த தேர்தல் நிதி சம்பந்தப்பட்ட விஷயம்.